ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிட்ஸ் அண்ட் பார்ன் பேபிஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய வந்து bangles collections and anklets collections எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம இதை வந்து ஆங்க்லெட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பேங்கிள்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிருந்தீங்க கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்மளோட கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பேங்கிள் டைப் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஹூக் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து இந்த ஹூக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வேர் பண்ணிக்க முடியும். அண்ட் வந்து இது வந்து நம்ம ஆங்க்லெட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் பேங்கிள்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு சின்னது அந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் வந்து ஏஜ் குரூப் சொல்லிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது இதெல்லாமே வந்து பார்ன் பேபிஸ் வேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ எத்தனை மந்த்துன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு one eighty rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One eighty rupees plus shipping. இது வந்து உங்களுக்கு கோல்டு பாலிஷில் வரும். அண்ட் வந்து உங்களுக்கு இது ரீபாலிஷிங் உண்டு, கேரண்டி உண்டுங்க. ஸோ ரெகுலர் வேர் பண்ணலாம் கிட்ஸ் எல்லாமே. ஸோ இப்போ நீங்கள் வந்து இதில் பிளாக் யூஸ் பண்ணல, வெறும் கோல்டன் கலரில் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. One eighty rupees plus shipping. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் ஒர்க் ரொம்ப ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃபுல் ஃபுல் ஸ்டாக். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் பேக்கெட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. One eighty rupees plus shipping charge. இதிலே வந்து உங்களுக்கு ப்ளைன்மே அவைலபிள் அவைலபிள் இருக்குது. சேம் காஸ்ட்டில் உங்களுக்கு வரும். கொஞ்சம் டிசைன் ஒர்க்கோட இதுவுமே வந்து ஹூக் வருது இதில் உங்களுக்கு. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். One eighty rupees plus shipping. So இதில் பால் ப்ளைன் இல்லை, கொஞ்சம் டிசைன் ஒர்க்கோட வருது, டாட் டிசைனோட வருது. இதுவுமே வந்து உங்களுக்கு நூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Sorry, one fifty rupees plus shipping வரும். நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. One five zero plus shipping charge. Super finishing and சூப்பரான குவாலிட்டி. நூற்றி ஐம்பது ரூபா மட்டும். கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு கேரண்டியில் வரும். ஸோ ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டியுமே உங்களுக்கு வந்துடும்.
அடுத்து இந்த பேங்கிள் வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இதில் வந்து ரிங்கில் வந்திருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு பேங்கிள்ஸுமே வந்திருக்கு. இது வந்து பார்ன் பேபிஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அவைலபிள் இருக்குது. பெரியவங்க பெரியவங்க கூட வேர் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு அவைலபிள் இருக்குது சைஸஸ். இதுலேயுமே வந்து சைஸ் வந்து பெரியவங்களுக்கு வந்து ஹூக் இருக்கிறதுனால அப்படியே வேர் பண்ணிக்கலாம். டூ பாயிண்ட் டென் வரைக்குமே யூஸ் பண்ணிக்க முடியும். எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்குமே இந்த பேங்கிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து பேரோட ரேட் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ கிட்ஸ்க்கான ப்ரைஸும் அண்ட் பெரியவங்களுக்கான ப்ரைஸஸுமே நான் மென்ஷன் பண்ணுறேன். ப்ரைஸ் சேஞ்சஸ் ஆகும். ஸோ கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரும். பேர் வந்து இரநூறுவா வரும். அண்ட் இது வந்து இந்த மாதிரி ஹூக் எடுத்துகிட்டு நம்ம போட்டுக்கிற டைப்பில் இருக்கும். ஸோ இதோட ரேட் இரநூறுவா plus shipping, two hundred plus shipping. So பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ நைன்ட்டி நைன் வரும். டூ நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். இதில் சைஸ் இருக்குது. டூ நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். ஸோ நீங்கள் பே பண்ணுறதை பொறுத்து சைஸ் வந்து உங்களுக்கு வந்துருங்க. ஸோ நீங்கள் டூ ஹண்ட்ரட் பே பண்ணுறீங்கன்னா கிட்ஸ்க்கான பேங்கிள்ஸ் தான் வரும். டூ நைன்ட்டி நைன் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரியவங்களுக்கான பேங்கிள்ஸ் வரும். ஸோ எல்லாமே அட்ஜஸ்டபிள்ன்றதுனால சைஸஸ் வந்து பிரச்சனை இருக்காது. டூ டென் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு வேர் பண்ணிக்க முடியும். ஸோ பியூட்டிஃபுல்லாக பேங்கிள்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டூ நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும். கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்குமே அவைலபிள் இருக்குது இந்த பேங்கிள் மட்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த டைப் பேங்கிள்ஸ். ஸோ இது வந்து செமி டைப்பில், செமி பால் டைப்பில் வர பேங்கிள்ஸ் வந்து ஃபுல்லாக அவைலபிள். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். Three fifty rupees plus shipping, முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் பேரோட ரேட்டு. இதுவுமே பார்ன் பேபிஸ்லேருந்து எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்குமே அவைலபிள் இருக்குது. பெரியவங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன். Five ninety nine or six fifty அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ சைஸ் பொறுத்து உங்களுக்கு அது அதாவது சைஸு கிட்ஸ்க்கான பேங் பேங்கிள்ஸ் பொறுத்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இப்போ கிட்ஸ்க்கான பேங்கிள்னால் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் வந்துடும். பெரியவங்களுக்கான பேங்கிள்ஸ்னால் six fifty or five ninety nine அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இதோட ரேட் வந்து உங்களுக்கு three fifty rupees plus shipping charge. சூப்பராக இருக்குது. ஸோ இதில் இன்னொரு டிசைன் வந்திருக்கு, அதுவுமே நம்ம பார்க்கலாம். ஸோ அதுலேயுமே கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஷேப்பில், ரவுண்ட் ஷேப்பில் வருது, பட்டன் ஷேப்பில் சூப்பராக இருக்குது. இது கூட அது ஒரு குவாலிட்டி. இதுவுமே வந்து உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா வரும். இந்த மாதிரி பட்டன் ஷேப்பில் இருக்கும். சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன்ஸுமே அவைலபிள் இருக்குது. Same cost three five zero plus shipping. All sizes வந்து அவைலபிள் இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். சின்னது, பெருசு, மீடியம். இதில் வந்து இந்த டிசைனில் வந்து பெரியவங்களுக்கு கிடையாதுங்க, ஒன்லி கிட்ஸ்க்கு மட்டும்தான். அப் டு ஒரு ஒரு பத்து வயசு வரைக்கும் கேர்ள்ஸ்க்கு வந்து அவைலபிள் இருக்குது.
டென் இயர்ஸ் ஓல்டு வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுற டைப்பில் பேங்கிள்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஏஜ் சொல்லிட்டு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ten to twelve years babies போடுறது, கிட்ஸ் போடுறது. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. Three fifty rupees plus shipping charge வரும். ஸோ என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றது நம்ம காமிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அண்ட் இது வந்து தண்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம லைக் காலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆங்க்லெட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேங்கிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்டபிள் வரும். இது உங்களுக்கு ஃபுல் அட்ஜஸ்டபிள் வரும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே வந்து உங்களுக்கு கோல்டு பாலிஷில் வரும். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி நல்லா திக்னஸ், சீக்கிரமாக பெண்ட் ஆகாது, லைஃப் வரும் இது எல்லாமே. இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. One ninety nine rupees plus shipping charge. நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஷோ பண்ணியாச்சு. உங்களுக்கு எந்த டிசைன்ஸ் வேணுமோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு இருக்குது, எதெல்லாம் சின்னவங்களுக்கு இருக்குது அப்படின்றதும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பொறுத்து நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பேங்கிள்ஸ். அண்ட் வந்து நம்ம ஃபைனலி வந்து கிவ் அவே கிஃப்ட் வின்னர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நியர்லி வந்து ஒரு லாஸ்ட் வீக்லேருந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ நான் இப்போ எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ யாரெல்லாம் வின்னரோ அவங்க வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் வந்து நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணீங்களோ அந்த கமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் லைக் பண்ணதோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம். இந்த I D at Lakshmi Ganesh five eight nine one, congratulation sister, winner list announce பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா at Annam Lakshmi six B nine F Z, இதான் இவங்களோட ஐடி. Congratulation sister. And அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா at Selvarani five seven B four eight, congratulation sister. அடுத்து வந்து நல்ல Sivam two six four six, congratulations. அடுத்து வந்து பாலு கோ கோகிலா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் வந்து வினோ சாய் வினோ பியூஎஃப்ஹெச் ஐடி, கங்க்ராச்சுலேஷன். அடுத்து வந்து Sivakumar two six K M, congratulations. And at மா மாணவை மங்கை, கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் அடுத்து வந்து Soundarya seven eight six, congratulations. And வந்து Shobana Kumar S Q seven R E, congratulations. And S Yogalakshmi double four eight four, congratulations. And வந்து last one Vaishu Vijay at Vaishu Vijay X L W E, congratulations. எல்லாமே நான் வந்து ஐடி நேம் வந்து எடுத்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் கிவ் அவே வின்னர்ஸ். ஸோ இந்த ஐடி ஸ்க்ரீன்ஷாட் ப்ளஸ் வந்து உங்களோட ஐடி ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் நீங்கள் லைக் பண்ணது, கமெண்ட் பண்ணது எல்லாமே வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. வித்தின் வீக்குள்ளார உங்களோட கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்துடும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.